திருக்குறள் அதிகாரம் முப்பது எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத விளக்கம் வாய்மை என்று கூறப்படுவது எது என்றால் அது மற்றவர்க்கு சிறிதும் தீங்கு இல்லாத சொற்களை சொல்லுதல் ஆகும் வாய்மை எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல் குரல் பொய்மையும் இடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் குரல் விளக்கம் குற்றமற்ற நன்மையை தரும் என்றால் உண்மை சொல்ல வேண்டிய இடத்தில் பொய்யும் சொல்லலாம் குரல் பொய்மையும் வாய்மையிடத்து புரை தீர்ந்த நன்மை பயக்கும் எனின் குரல் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும் குரல் விளக்கம் பொய் என்று உள்ளம் உணர்த்துவதை சொல்ல வேண்டாம் சொன்னால் அதை பொய் என்று உலகு அறிய நேரும்போது தன் மனமே தன்னைச் சுடும் குரல் தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும் குரல் உள்ளத்தார் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள்ளெல்லாம் உளன் குரல் விளக்கம் மனத்தால் கூட பொய்யை நினைக்காமல் வாழ்பவர்கள் மக்கள் மனதில் நிலையான இடத்தை பெறுவார்கள் குரல் உள்ளத்தார் பொய்யாதொழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் குரல் வாய்மை மொழியின் தவத்தொடு தானஞ்செய்வாரின் விளக்கம் உதட்டளவில் இன்றி உளமாற வாய்மை பேசுபவர்கள் தவமும் தானமும் செய்கின்றவர்களை விட உயர்ந்தவர்கள் ஆவார்கள் குரல் மனத்தொடு வாய்மை மொழியின் தவத்தொடு தானஞ்செய்வாரின் தலை குரல் பொய்யாம என்ன புகழில்லை எய்யாம எல்லா அறமும் தரும் குரல் விளக்கம் பொய் சொல்லாமல் இருப்பது போல புகழ் தருவது இல்லை அது அவன் அறியாமலேயே அவனுக்கு எல்லா புண்ணியங்களையும் தரும் குரல் பொய்யாம என்ன புகழில்லை எய்யாம எல்லா அறமும் தரும் குரல் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று குரல் விளக்கம் பொய்யாமை ஆகிய அறத்தை உண்மையாகவே போற்றி வாழ முடிந்தால் மற்ற அறங்களைச் செய்தலும் நல்லது ஆகும் குரல் பொய்யாமை பொய்யாமை ஆற்றின் அறம்பிற செய்யாமை செய்யாமை நன்று குரல் புறந்தூய்மை நீரானமையும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் குரல் விளக்கம் நீரில் குளிப்பதால் உடலின் அழுக்கு மட்டுமே நீங்கும் மனம் அழுக்கப்படாமல் தூய்மையுடன் விளங்கிட சொல்லிலும் செயலிலும் வாய்மை வேண்டும் அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு குரல் விளக்கம் புறத்தின் இருளை போக்கும் விளக்குகளை விட அகத்தின் இருளை போக்கும் பொய்யாமை எனும் விளக்கே ஒருவனை உயர்ந்தோன் என காட்டும் விளக்காகும் குரல் எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்கு பொய்யா விளக்கே விளக்கு யாமையா சான்றோர்க்குறவற்று எனைத்தொன்றும் வாய்மையின் நல்ல பிற குரல் விளக்கம் வாய்மையைப் போல் சிறந்த பண்பு வேறொன்றும் இல்லை என்பதுதான் ஆராய்ந்து உணரப்பட்ட உண்மையாகும் குரல் யாமையா கண்டவற்றுள் இல்லை தொன்றும் வாய்மையின் நல்ல பிற